தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முழுக்க முழுக்க திமுக காரராக மாறினார். முழுக்க முழுக்க திமுக காரராக மாறினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். முழுக்க முழுக்க திமுக காரராக மாறிட்டாங்கன்னா அது கண்டிப்பா வேற ஒரு கட்சி தலைவராக தான் இருக்கும். அந்த கட்சி தலைவர் யாருன்னு கே கேக்குறீங்களா? அவர் வேற யாரும் இல்ல, வைகோ தான். திமுகவை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மதிமுக என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தவர் தான் இந்த வைகோ. இவர் ஒரு சுயநலவாதி, அரசியல் சாணக்கியம் இல்லாதவர். இதனால் இவருடைய கட்சியானது தற்பொழுது கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக மாறிவிட்டது. வைகோ தற்பொழுது முதுகெலும்பில்லாதவராக மாறிவிட்டார். திமுகவிடம் தன்னுடைய கட்சியை அடகு வைத்து விட்டார். தற்பொழுது மதிமுக தொண்டர்கள் நூத்துக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் திமுகவில் இணைந்து விட்டனர். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது முழுக்க முழுக்க வைகோ திமுக காரராக மாறிவிட்டார். திமுக கரவேட்டி கட்டல, மற்றபடி அவர் திமுக காரராகவே மாறிட்டார். நேற்றைய தினம் திருச்சியில் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு மதிமுக மாநில மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் பேசுகையில் முல்லை பெரியாறு அணைக்காக மதிமுக போராடிய போராட்டங்களையும், நீற்றினோ அந்த திட்டத்தை தடுத்து நிறுத்தியதற்கான போராட்டங்களையும், மேற்கு தொடர்ச்சி மலையில் இயற்கை வளங்களை பாதுகாத்ததற்காக அதற்காக நடைபெற்ற போராட்டங்களையும், பாராளுமன்ற மையத்தில் அம்பேத்கர் படம் திறக்க தான் எடுத்த முயற்சிகளையும் அவர் எடுத்து கூறினார். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேர்தலின் பொழுது சொல்லப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளார், சொல்லாத வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியுள்ளார். தமிழக அரசு கொண்டு வரும் திட்டங்களுக்கு மத்திய அரசு குறுக்கே நிற்கிறது என்று திமுகவுக்கு வக்காலத்து வாங்கி பேசினார். இந்த கூட்டத்தில் மு க ஸ்டாலினை புகழ்ந்து பேசினார், திமுகவை புகழ்ந்து பேசினார். இந்த பேச்சின் மூலமாக வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் மதிமுக கூட்டணி உறுதி என்பதை உறுதி செய்துள்ளார். நேற்றைய தினம் திருச்சியில் பேசிய வைகோ அவர்களுடைய பேச்சு முழுக்க முழுக்க அவரை திமுக காரராக மாற்றிவிட்டது. தற்பொழுது மதிமுக பொதுச் செயலாளராக இருந்தாலும் கூட, அவர் பழைய திமுக காரர் என்றாலும் கூட, தற்பொழுது வைகோ முழுக்க முழுக்க திமுக காரராகவே மாறிவிட்டார் என்று சொல்லலாம்.